எவர் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் தம் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்கின்றாரோ அவர் தெரிந்து கொள்ளட்டும். இப்போ அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் என்னையும் என்னுடைய ரசூலையும் மூமின்களையும் தம் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள்கின்றாரோ அவங்க தெரிஞ்சுக்குங்க, அல்லாவின் குழுவினர் தான் வெற்றியாளர்கள். ஹிஸ்புல்லா, இவங்க தான் ஜெயிப்பாங்க. இவங்க உலகத்துலேயும் ஜெயிப்பாங்க, மறுமையிலையும் ஜெயிப்பாங்க. புரியுதா? அப்போ அந்த டோட்டலாக இதுக்கு முன்னாடி பேசின எல்லா வசனமும் இதில் கன்க்ளூட் ஆகும். இப்போ தான் ருக்கு அது முடியுது. சொன்னல எது செய்யக்கூடாது எது செய்யணுன்ட்டு, அது பின்னாடி இருக்கிற எல்லா கண்டிஷனும் போட்டு ரிப்பீட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அப்படியே படித்து பாருங்கள். ஒரு பேக்கேஜ் இது. இந்த இடத்துல அந்த ஆர்டர் ஸ்டார்ட் ஆகுது, இந்த இடத்துல அதான் அந்த ஐயோ லசீன் ஆமனுன்னு ஸ்டார்ட் பண்ணால அங்கேருந்து இது வந்து கன்க்ளூஷனு. அவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்க தான் ஜெயிப்பாங்க. நம்ம இங்கே வாழ்ந்தாலும் லாபம்தான், செத்தாலும் லாபம்தான். அல்லாஹ் அது சொல்கிறான், அல்லாவுடைய பார்ட்டி, அதாவது இவங்க வந்து ஷைத்தானுடைய பார்ட்டி, இது இப்போது இவங்களுடைய கை ஓங்கியிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான் அல்லாவுடைய பார்ட்டி ஜெயிக்கும். ஏன்? அவங்க அல்லாவை ஃப்ரெண்டாக்கியிருக்காங்க, அல்லாவுடைய ரசூலை ஃப்ரெண்டாக்கியிருக்காங்க, மூமின்களை ஃப்ரெண்டாக்கியிருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இஸ்லாத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாரு, ஹிஸ்புல்லா. ஹிஸ்ப் அப்படின்னா கட்சின்னு அர்த்தம். ஹிஸ்புல்லான்னா என்ன அர்த்தம்? அல்லாவுடைய கட்சின்னு அர்த்தம். அப்போ கட்சி தான் இஸ்லாமு. இஸ்லாத்தில் அரசியல் உண்டா அப்படிங்கிறீங்களே, என் கட்சின்னு தாண்டா அல்லாவே சொல்கிறான். லான்ச் பண்ண நிறுவன தலைவர் அல்லாஹ். அவன் என்ன சொல்கிறான், இது வந்து மதம் கிடையாதுங்கிறான், இது கட்சிங்கிறான். ஹிஸ்புல்லா கட்சின்னா என்ன? பிடிச்சி போய் சேரணும், அதான கட்சி. ஒரே வீட்டில் 4 கட்சி சேர்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா? அப்பா டிஎம்கே, அம்மா ஏடிஎம்கே, பையன் வந்து சீமான் கட்சி, இன்னொருத்தர் வந்து பாமகவில் இருக்கார், அதில் இருக்கார். 4 பேர் 4 கட்சியில் இருப்பாங்க. ஆனால் மதம்னு எடுத்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருக்கிற 4 பேரும் ஒரே மதத்தில் இருப்பான். அப்பாவும் இந்து, பையனும் இந்து, அம்மாவும் இந்து, எல்லோரும் இந்து. ஆனால் இஸ்லாம் எடுத்தீங்கன்னா இஸ்லாம் வந்து இது கிடையாது. நான் தான் சொல்லிகிட்ருக்கேன்ல, இஸ்லாம் வந்து பை பர்த்து வர்றது கிடையாது. அது வந்து உனக்கு நர்ஸே எழுதி கொடுத்துருது, இந்த ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, இது முஸ்லீம் அப்படின்ட்டு. அல்லாஹ் என்ன சொல்கிறான், பார்ட்டின்னா என்ன? அந்த பார்ட்டி என்ன சொல்லுது? திராவிட கொள்கை என்ன? கடவுள் இருக்குங்குதா இல்லைங்குதா? அவங்களுடைய பொருளாதார நிலைப்பாடு என்ன? அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன? அவங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன? அதே மாதிரி இஸ்லாத்துடைய கொள்கைகள் கோட்பாடுகள் இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிவிட்டு இதில் கிளாரிட்டி இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜாயின் பண்ணாதீங்க.
இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். பை பர்த் இஸ்லாம் அது ஒரு பக்கம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. அது ஈமான் கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது இஸ்லாமு, எனக்கும் இருக்கிறது இஸ்லாம். ஈமான் எனக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. சில அளவுகோல்கள் அல்லாஹ் சொல்கிறான், இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்கன்ட்டு. அப்போ அல்லாஹ்வுடைய பார்ட்டி அப்படின்னு தான் அல்லாஹ் தன்னுடைய மதத்தை இஸ்லாத்தை பற்றி அவன் சொல்கிறான். அப்போ அதுவும் சொல்கிறான், அல்லாஹ் என்னங்கிறான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாங்கிறான். யார் கை நீட்டுறா? வானம் பூமியுடைய வானம் பூமியை படைத்த அல்லாஹ், அல்லாவுக்குடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு நாம் என்னங்கிறோம் முஸ்லீம்கள் வேணான்னு சொல்லிட்டு வேறு ஆட்களை கூப்பிட்டு இஃப்தார் நோன்பு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி அல்லாவுடைய கட்சி எத்தனை நாட்டில் இருக்குது? இஸ்லாமிய நாடுகளில் 0. ஏன்னா அங்கே வாய்ப்பே இல்லை, எல்லாரும் கொத்தடிமைகளாக வச்சுருப்பானுங்க இந்த மன்னர்கள். என்ன இவனுங்க ஷைத்தான்கள், இவங்க ஹிஸ்பு ஷைத்தானவங்க. அப்போ அல்லாவுடைய பார்ட்டின்னு தெரிஞ்சுங்க. பார்ட்டியோடைய லீடர் யார்? அல்லாஹ். அதோடைய செயலாளர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய மெம்பர்ஸ் யார்? Abu Bakr, Umar, Usman, Ali. இப்போ இதில் சேர்றதுக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்குறான். அறிவு கண்டவன் தான் இதில் சேராமல் போவான். இப்படிப்பட்ட கூட்டத்து கூடவா நம்ம சேராமல் இருப்போம்? முதல்ல புரிஞ்சுக்கணும் இதை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் வேதம் அருளப்பட்டவர்களில் எவர்கள் உங்களுடைய தீனை கேலிக்கும் விளையாட்டுக்கும் உரித்தாக்கி கொண்டார்களோ அவர்களையும் மற்ற நிராகரிப்பாளர்களையும் உங்களின் உற்ற நண்பர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். மறுபடியும் அதே அட்வைஸ் ரிப்பீட் பண்ணுறான்.